இது உண்மைக்குமே இது வந்து டிவிக்காக ஜாயின் ஆயினோடனே நான் பார்த்தேன் சில சில வீடியோ ஃபுட்டேஜ் சில சில வீடியோஸ் எல்லாம் இது கொடுத்த இன்டர்வியூ வீடியோஸ் நான் பார்த்தேன் எனக்கு உண்மைக்கு அப்பவே ஒரு டவுட் வந்து ஜெயிங்க இது என்ன ஸ்டார்ட்லேயே சொன்ன விதம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த வைஷ்ணவி அம்மா டிஎம்கே அப்பா டிஎம்கே நான் தவைக்கா அப்படின்றது அப்பேக்கே எனக்கு ஒரு டவுட் இது ஒரு கேம் இங்கே இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நான் நினைச்சது அப்படியே நூறு சதவீதம் உண்மை ஆக்கிட்டு போயிருக்கு ஸோ அந்த விதத்துல ஸோ தேங்க்யூ ஆனா உண்மைக்குமே சொல்றேன் கருணாநிதி இருக்காரு இல்லையா அவரே ஒரு மக்களை உருந்தெடுக்கிற ஒரு அரசியல்வாதி கொள்ளை மன்னன் ஊழல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டே போறான் பத்து மடங்கு இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வயசுலயே அவரை விட ஹை ரேஞ்சுக்கு அவரே யோசிக்கிற அளவுக்கு யோசிக்கிறதா யோசிச்சு பாருங்க அப்பப்ப நல்ல நல்ல வேலை தமிழகத்துக்கு தீவிக்கின்ற ஒன்று ஒரு ஒரு ஃபோர்ஸான கட்சி உருவானது இல்லாட்டி டெபினெட்டா நான் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக எல்லாம் வர சான்ஸே இல்லை ஆஹ் தான் வந்திருப்பாங்க ஆனா அந்த டிவிக்கே வந்ததுனால இனிமே அவங்க அவங்களுக்கு இனி எந்த கட்சிக்குமே தமிழ்நாட்டுல வர்றதுக்கு சாத்திய இனி வராது ஏன்னா அவ்வளவு ஒரு விஜயனா வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அவ்வளவு ஒரு நல்ல ஆட்சி அதாவது சமத்துவமான ஆட்சியை கொடுப்பாரு அதனால இனிமேல் ஒரு ஆட்சி தமிழகத்துல மலரும் அதெல்லாம் நினைத்து பார்க்காதீங்க இங்கே எதிர்கட்சியா கூட இருக்கிறதுக்கு ஒரு கட்சியுமே இருக்காது நீங்க நான் இருந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரு அதாவது இருநூறு மாப்புடன் வலுவாங்கன்னு சொன்னாங்க அது டிஎம்கேக்கு நடக்காது இருநூத்தி இருபதுக்கு மேல அதாவது இடங்கள்ல அவங்க உண்டு ஆட்சி அமைப்பாங்க எதிர்கட்சியாக கூட ஒரு கட்சிகள் ஒன்றுமே இருக்காம போகும் தமிழ்நாட்டில் போறீங்க சின்ன வயசுல இவ்வளவு ஒரு மண்டபமா யோசிக்கிறது ஒரு கேமிங் ஆடுறது உண்மைக்குமே நான் இது வரைக்கும் பார்த்ததுல எப்படி ஒரு சிறு வயசுல இவ்வளவு ஒரு அரசியல் என்ன பேச்சுங்க பேசுறது கம்பி கற்ற வரையெல்லாம் இழுத்து உடிச்சு பிஎம்